வணக்கம். அதிகாரம் 43 அறிவுடைமை. குறள் எண் 428. அஞ்சுவதஞ்சாமை பேதைமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அஞ்சுவது அஞ்சாமை, அதாவது பயப்பட வேண்டியதற்கு பயப்படாமல் இருப்பது பேதைமை, அறியாமையாகும், அறிவற்றவர்களது செயலாகும் சொல்கிறாங்க. சரி, அடுத்து என்ன சொல்கிறாங்க? அஞ்சுவது அஞ்சல், அஞ்சத்தக்கவைக்கு அஞ்சுவது, அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவதே அறிவார் தொழில்னா என்னதான், அறிவாரனது அறிவுடையவரது செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அறிவில்லாதவர்கள் பயப்பட வேண்டியதற்கு பயப்பட மாட்டார்கள், அறிவுடையவர்களே அஞ்சுவதற்கு அஞ்சி நடப்பர் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: பயப்பட வேண்டியதற்கு பயப்படாமல் இருப்பது அறியாமை ஆகும். அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சுவதே அறிவுடையவரின் செயலாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.